ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, யாரும் பொய் சொல்லாமல் உண்மையை சொல்லுங்க, படம் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
அருமை அருமை.
சூப்பர்
சூப்பர்.
படம் பிரமாதமா இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
அப்படியா?
Super hit.
Oh, thank you so much.
நம்ம குரு வந்து குரு நிரூபிச்சிட்டாரு.
ஆமாம்,
அதான்.
கை கை நீட்ட வேணாம்.
இல்லை, ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா, யாரோட ரியாக்ஷன் வேணால் மிஸ் பண்ணாமல் இருக்கலாம், உங்கள் ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறது தான் எல்லாருமே வந்தோம். எதிர்பார்த்ததோட உங்கள் ரியாக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே என்னால் இங்கே சொல்ல முடியாது. ஜென்யூன்லி நான் ராம் சார் நான் பக்கத்துல பார்த்ததுனால சொல்கிறேன், நாங்கள் எதிர்பார்த்த இடத்த விட ரொம்ப நல்லா சிரிச்சு என்ஜாய் பண்ணீங்க. Thank you so much, love you all. அது எப்பவுமே தெரியும். ஏன்னா சென்னை 28லேருந்து இந்த கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்றதுக்கு இவர் இருக்காரு. கேட்கலாம், எந்த கேள்வி வேணா கேட்கலாம்.
வாங்க ராம்
அப்படி இல்லை சார், கணக்கு வைக்கல சார்.
கணக்கே வைக்கல.
அதை வச்சு அதை எடுத்தானா இன்னொரு படம் வரும், பார்ட் 2 வரும். அந்த அளவுக்கு.
ராம் சார் பேசு.